இந்தியாவில் ஃபோன் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஃபோனில் ப்ரீ இன்ஸ்டால்டா நீங்கள் வாங்குறப்பமே ஒரு ஆப்பை இனிமேல் இன்ஸ்டால் பண்ணி தான் கொடுக்கணும். நீங்கள் எந்த ஃபோனை வேணாலும் வாங்கலாம், சாம்சங் வாங்கலாம், ஒன் பிளஸ் வாங்கலாம், ஜயோமி வாங்கலாம், வாங்கினாலும் உங்களுக்கு இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து இந்த மேனுஃபேக்சரர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஐஃபோன் வச்சிருந்தா அதுக்கும் சேர்த்துதான்ப்பா, எந்த பாரபட்சமும் இல்லை. ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் எந்த ஃபோனை நீங்க இனிமேல் இந்தியாவில் வாங்குனீங்கனாலும் இந்த ஒரு ஆப்பை ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி எல்லார் கையிலையும் கொடுன்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரலாம், நான் தான் ஆல்ரெடி ஃபோன் வாங்கிட்டேனே என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கும் தான். ஸோ அந்த மாதிரி ஃபோன் வாங்கியிருந்தா என்ன பண்றதுன்னு சொல்லி ஆப்ரேட்டர்ஸ் கேட்கிறப்ப கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்கு நீ அப்டேட்டா கொடு, இந்த ஆப் இந்தியாவில் அத்தனை பேர் ஃபோன்லையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை இந்தியன் கவர்மெண்ட் வந்து லாஸ்ட் வீக் ஒரு ஆர்டரா பிறப்பிச்சிருக்காங்க. இதை பிறப்பிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா சோசியல் மீடியால பெரிய டிபேட். நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏங்க இந்த ஆப்பை வச்சு கவர்மெண்ட் உங்களை வேவு பார்க்க போகுது, இது பிக் பாஸ் மாதிரி நீங்க என்ன பண்ணீங்கனாலும் போன்ல இருக்கிறத தெரிஞ்சுக்க போகுது, இந்த ஆப் நல்லதே கிடையாது, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்றது தப்பு, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போசிஷன் லீடர்ஸே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Including leader of opposition Mallikarjuna Kharge, இந்தியாவோட லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து சொல்றாரு, இது வந்து ஒரு சர்வாதிகார ஒரு வேலை, இதை ஏன் வந்து எல்லார்கிட்டையுமே வந்து நீங்க கொடுக்குறீங்க. அதே மாதிரி கேசி வேணுகோபால் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்போசிஷன் லீடர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு பிக் பாஸ் மாதிரி, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட என்ன பேசுறாங்க, என் போன்ல பேசுறேங்கிறது எதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒட்டு கேட்கணும்னு நினைக்குது, அது ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்குதுன்னு சொல்லிட்டு அவரு பேசியிருக்காரு. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மதன் வெயிட், இது என்ன ஆப், எதுக்கு கவர்மெண்ட் இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்றாங்க, எதுக்கு இத்தனை பேர் வந்து இது வேவு பார்க்குற வேலை, இது வந்து எங்க ஃபோன் எங்களுக்கு பிரைவசி போயிடுது, என் ஃபோன்ல இருக்கிறது எல்லாத்தையும் கவர்மெண்ட் தெரிஞ்சுக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஏன் நிறைய பேர் சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்னைக்கு வீடியோ நம்ம ரொம்ப சிம்பிளா பார்க்க போறோம். ஓகேவா? So let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad.
நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 28 நவம்பர் 2025 அன்னைக்கு தான் வந்து இந்த ஆர்டர் வந்து பிறப்பிச்சிருக்காங்க இந்தியாவோட டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட். ஓகேவா? அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து ஆண்ட்ராய்ட்லையும் இருக்குது, ஐஃபோன்லையும் இருக்குது. இந்த ஆப்பை வந்து இனிமே ஃபோன் மேனுஃபேக்சரர்ஸ், இந்த சாம்சங்கா இருக்கட்டும், ஆப்பிளா இருக்கட்டும், ஜயோமியா இருக்கட்டும், ஒன் பிளஸா இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஃபோனை விற்கிறவங்களும், ஓகேவா, இந்த ஃபோன் கம்பெனியும் வந்து நீங்க ஃபோனை செஞ்சு உங்க கிட்ட கொடுக்குறப்பமே, இந்தியாவில் விற்கிறப்பமே இந்த சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க இனிமே அப்படின்னு கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்குது. ஆல்ரெடி ஃபோன் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, சாம்சங் ஃபோனை யார் யூஸ் பண்றாங்க, ஐஃபோனை யார் யூஸ் பண்றாங்கன்னு. அப்போ நீங்க அப்டேட் கொடுக்குறீங்க, சாஃப்ட்வேர் அப்டேட் நம்ம எல்லாருக்குமே வரும். அந்த அப்டேட்டுக்குள்ள இதை வச்சு அவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிருங்க. ஆல்ரெடி ஃபோன் வாங்கினவன் அத்தனை பேருக்கு இந்த ஆப்பை போயிடணும், எல்லாருமே இதை இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. இதை எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் போடுவோம். இந்த சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற இந்த ஒரு வெப்சைட் வந்து 2023 வந்து இந்தியா லான்ச் பண்றாங்க. இப்போ இந்த ஆப் 2023 இந்தியன் கவர்மெண்ட் லான்ச் பண்றாங்க. எதுக்கு லான்ச் பண்றாங்கன்னா, இந்தியால வந்து நிறைய ஃபோன் வந்து திருட்டு போயிடுது. ஓகேவா? இந்தியாவில் நிறைய ஃபோன் வந்து திருட்டு போகுது. அண்ட் திருட்டு போகக்கூடிய ஃபோன்ஸ்ல வந்து ஒரு பெரிய செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட் இருக்குது. நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களே வந்து செகண்ட் ஹேண்ட்ல ஃபோனை வாங்கியிருப்பீங்களா? நானும் வாங்கியிருக்கேன். சின்ன வயசுல நானும் அந்த வேலையெல்லாம் பார்த்திருக்கேன். ஸோ இப்படி செகண்ட் ஹேண்ட்ல வந்து நிறைய பேர் ஃபோனை வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த செகண்ட் ஹேண்ட்ல வாங்கக்கூடிய ஃபோன் வந்து மோஸ்ட் ஆஃப் the time திருட்டு ஃபோனா இருக்குது. அப்போ எங்கேயோ ஒருத்தனோட ஃபோனை திருடி உங்ககிட்ட கம்மியான காசுக்கு வித்து திருடன் வந்து காசு சம்பாதிச்சுட்டு போறான். இப்போ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஒரு ஃபோனை வந்து ட்ரேஸ் பண்ணணும். இந்த ஃபோன் வந்து எங்க போகுது, யார் கையில இருக்குது, யார் இப்போ எந்த சிம் கார்டை போட்டிருக்காங்க, அவங்க யாருங்கிறத வரைக்கும் கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப் தான் வந்து இந்த சஞ்சார் சாத்தி. இதை வந்து ஒரு வெப்சைட்டா இதுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க. அதுல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கவர்மெண்ட் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கும். இது வரைக்கும் 42 lakh mobile ஃபோன்ஸை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி பிளாக் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க ரெண்டே வருஷத்துல. இப்போ இதை ஒரு ஆப் ஃபார்மேட்ல கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆப்பை தான் எல்லா ஃபோன்லையும் ப்ரீ இன்ஸ்டால்டா இருக்கணும், வாங்குறப்பமே இருக்கணும். நீங்க வந்து அதை வாங்கி இன்ஸ்டால் பண்ற மாதிரி இல்லை, வாங்குறப்பமே ஃபோனுக்குள்ள இருக்கும். சோ that நாளைக்கு உங்க ஃபோன் திருட்டு போயிடுச்சுனால், இது கவர்மெண்ட் சொல்றது, சோ that நாளைக்கு உங்க ஃபோன் திருட்டு போயிடுச்சுனால் நீங்க போலீஸ் கிட்ட போய் உங்க ஃபோன் திருட்டு போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா நாங்க இந்த ஆப்பை வச்சுட்டு அந்த ஃபோன் எங்க இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். இந்த ஃபோன்ல புதுசா எவன் சிம்மை போட்டிருக்கான்னு நாங்க கண்டுபிடிச்சிட முடியும். அவங்க கிட்ட பேசி உங்க ஃபோனை திருப்பி கொடுக்க முடியும். எவன் திருடுறான்னு கண்டுபிடிக்க முடியும். பேசிக்கா இந்த ஒரு ப்ராப்ளம் இந்தியால திருட்டு போனை வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்றதுக்கு தான் இந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புல சொல்லியிருக்காங்க. கேட்கறதுக்கு செம மேட்டரா இருக்குது. மதன், இது பயங்கரமான மேட்டராச்சு, நம்ம ஃபோன் திருட்டு போகாம தானே கவர்மெண்ட் பாத்துக்குதுன்னு கேட்டீங்கன்னா எஸ், அதை தான் கவர்மெண்ட் சொல்லுது. ஆனா பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அப்போசிஷன் லீடர்ஸ் என்ன சொல்றாங்கிறது தான். இதை நிறைய பேர் முதல்ல அப்போசிஷன் லீடர் சொல்றதுக்கு முன்னாடி இந்த சோஷியல் மீடியாவே ஒரு ரூல் வந்துருச்சுன்னா பயங்கரமா ரியாக்ட் பண்ணுவாங்க, கரெக்டா? அண்ட் இதுக்கு நான் ஒன்று சொல்லிடுறேன், இது வந்து 90 டேஸ்ல செய்யணுங்க. ஸோ 28 நவம்பர் 2025 இருந்து 90 டேஸ்னா என்ன? இந்த கமெண்ட் செக்ஷன்ல ஏதாவது ஒரு MG Squad நிறைய கணித மேதை ராமானுஜங்கள் இங்க இருப்பீங்கல்ல, அது ஒருத்தங்க எங்க கமெண்ட்ல போடுங்க. 90 days from 28 November. Calculator use பண்ணக்கூடாது, யாரு கண்டுபிடிச்சு போடுறீங்கன்னு பார்ப்போம் கரெக்டா? அதுக்கு ஒரு தம்ஸ் அப் போடலாம். ஸோ 28 நவம்பர் 2025 இருந்து 90 டேஸ்ல இந்தியாவில் இருக்கிற எல்லா ஃபோன்லையும் இந்த ஆப் இருக்கணுங்கிறது தான் அந்த ரூல். ஓகேவா? இதுக்கு சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நிறைய டெக் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் கிரிட்டிக்ஸாக இருக்கட்டும், என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதுல வந்து எந்த ஒரு ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணீங்கனாலும் அதுல நிறைய ஃபோன்ல பெர்மிஷன் கேட்கும். நீங்க பார்த்துருக்கீங்களா? இப்போ யூடியூபே வந்து நிறைய பேர் ஒரு ஆப்ல தான் பார்த்துட்டு இருப்பீங்க. யூடியூப் வந்து நிறைய பெர்மிஷன் கேட்கும். இந்த ஆப்பை வந்து உங்க ஃபோனில் இன்ஸ்டால் பண்றீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வந்து ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்றோம் ஆப் தானே அப்படின்ட்டு போவோம். பட் அது உங்க ஃபோனில் இதை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கலாமா, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாமா, நிறைய பெர்மிஷன் கேட்கும். அந்த மாதிரி இந்த ஆப் வந்து என்னென்ன பெர்மிஷன் கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஃபோன்லையும் கேமரா, கால் லாக்ஸ், ஓகேவா, நீங்கள் யார் யாருக்கு கால் பண்ணியிருக்கீங்கிற அந்த ரீட் கால் லாக். மூணாவது வந்து telephone, read phone status and identity, SMS, send and view SMS messages, read your text SMS, அப்புறம் storage, modify or delete the contents of your shared storage, read the contents of your shared storage. உங்க ஸ்டோரேஜ்ல என்ன இருக்குதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாம், delete பண்ணலாம், மாடிஃபை பண்ணலாம். இதுக்கெல்லாம் வந்து பெர்மிஷன் இந்த ஆப் வந்து கேட்குது. ஓகேவா? இப்போ நிறைய சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெர்மிஷன்லாம் எதுக்கு இந்த ஆப் கேட்குது, இது சரியில்லையே, இதுதான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, கவர்மெண்ட் இதுக்குள்ள வேற ஏதாவது வேலையை வந்து என்ன நடக்குதுங்கிறத உங்க ஃபோனில் தெரிஞ்சுக்க ட்ரை பண்றாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபிளாக் உயர்த்த ஆரம்பிச்ச உடனே கவர்மெண்ட் சைட்லேருந்து பேசிக்காக எக்ஸ்பிளனேஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்லேயே எக்ஸ்பிளனேஷன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கால் எஸ்எம்எஸ் லாக் எதுக்கு கேட்குறோம்னா, to let you pick a call or SMS from your history when you report fraud or lost or stolen phone. நீங்க திருட்டு போயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் உங்க லாகை பார்த்தா தானே யார்கிட்ட இருக்குது என்ன இருக்குதுங்கிற டேட்டாலாம் நாங்கள் எடுத்துக்க முடியும். பழைய எஸ்எம்எஸ் எதையாவது தப்பா கிளிக் பண்ணிட்டீங்களா, இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதை கேட்கிறோம். ஏன்னா ஃபோன் திருட்டு போயிடுச்சுன்னா எங்களுக்கு இந்த கண்ட்ரோல் தேவையில்லை உங்க ஃபோனில். ரெண்டாவது என்னன்னா, make and manage phone calls to detect the mobile numbers active on your phone during registration. உங்க ஃபோனில் நீங்க வந்து வாங்கினோடனே ஃபர்ஸ்ட் சிம் கார்டை போடுவீங்கல்ல, அப்போ ஏன் இந்த ஃபோன் கால் நாங்கள் கேட்டுக்கிறோம்னா, நீங்க எந்த சிம்மை போட்டிருக்கீங்க நீங்க போய் தனியாக ரெஜிஸ்டர் பண்ண வேணாம், அதுவே ஒரு கால் மேக் பண்ணி என்ன நம்பர் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கும். அதுக்காக தான் இந்த ஃபோன் காலை வந்து மேக் பண்ணலாம், மேனேஜ் பண்ணலாம்னு கேட்குறோம். சென்ட் எஸ்எம்எஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. ஃபோட்டோ அண்ட் ஃபைல் எதுக்கு ஃபோட்டோஸ் ஃபைல்ஸ் எல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, to upload an image when you report fraud or lost or stolen handset. ஃபியூச்சரில் ஏதாவது ஒன்று திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா அதுக்கு தான் இந்த பெர்மிஷன்லாம். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோன் காணோன்னா எந்த ஃபோனுன்னு ஏதாவது ஃபோட்டோ எடுக்க வேண்டிய தேவை இருக்கும். IMEI ஏதோ ஒரு நம்பர் சொல்லுவாங்கல்ல, அந்த நம்பரை ஃபோட்டோ எடுத்து அனுப்புறதுக்கு இதுக்கெல்லாம் தான் இது தேவை. அதனால தான் நாங்கள் கேமரா ஃபோட்டோஸோட பெர்மிஷன்லாம் கேட்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அப்போசிஷன் லீடர்ஸ் இப்போ காங்கிரஸ் உள்ள வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செல்லாது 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட அப்போசிஷன் லீடர் வந்து ஒரு பெரிய ட்வீட் போடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, Sanchar Saathi app is yet another addition to the long list of attempts by BJP to strangulate the voice of the people. மக்களின் குரலை வந்து ஒடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் நிறைய விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க, இதுவும் அதுல ஒண்ணு. கவர்மெண்ட் வந்து யூனிலேட்ரலா இதை டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எல்லார் போன்லயும் கொண்டு வரணும்னா அவங்களே தனிப்பட்ட முறையில எப்படி இந்த டெசிஷன் எடுக்க முடியும்? இதுல நிறைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னா யாருன்னா இதனால அஃபெக்ட் ஆகக்கூடியவங்க. இதை யார் யார் எஸ்டாப்ளிஷ் பண்ணுமோ ஆல் these Samsung இந்த கம்பெனி ஓனர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கல, நெட்வொர்க் ஆப்ரேட்டர்ஸ் கிட்ட கேட்கல, டைரக்டா சிட்டிசன்ஸ் கிட்ட, உங்ககிட்ட எல்லாம் மக்கள் கிட்ட வந்து இதெல்லாம் உங்களுக்கு வர்றது ஓகேவான்னு கேட்கல. இந்த மாதிரி எதையுமே கேட்காம அவங்க இன்ஸ்டால் பண்ணுன்னு மட்டும் சொல்றது ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி, ஒரு சர்வாதிகாரத்தன்மையா இருக்குது. கவர்மெண்ட் எதுக்கு வந்து யார்கிட்ட பேசுறாங்கிறத தெரிஞ்சுக்கணும். Why government wants to know what citizen talk with their family and friends. நான் என் ஃப்ரெண்டு கிட்டையும் ஃபேமிலி கிட்டையும் என்ன பேசுறேங்கிறத கவர்மெண்ட் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. அது கூட என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, snooping, surveillance, scanning, peeping into confiscate control. இது பேசிக்கா பிஜேபி, அவர் காங்கிரஸ் ஆஃப்கோர்ஸ் பிஜேபியை வந்து அட்டாக் பண்ணி பேசுறாரு. அதுல மீதி பழைய கதையெல்லாம் நிறைய இழுத்துட்டு இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. இது இன்னொரு ஒரு அடிஷன், இந்த மாதிரி மறுபடியும் மக்களை வந்து வேவு பார்க்கறதுக்கு அப்படிங்கிற ஒரு டோன்ல பேசிட்டு கடைசியில டெமோக்ரஸி பெரிஷஸ், டெமோக்ரஸி அதாவது மக்களாட்சிங்கிறது வந்து மண்ணுக்குள்ள போயிட்டும், டிஸ்டோபியன் எரா ஃபிளரிஷஸ், சர்வாதிகாரம் வந்து கோலோற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான கிரிட்டிசிசம் இந்தியாவோட அப்போசிஷன் லீடர் வந்து போட்டாங்க. அப்படியே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிள் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்த மாதிரி அஃபிஷியலா வரலனாலும் இன்க்ளூடிங் ராய்ட்டர்ஸ் நிறைய பேர் வந்து இதை ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க that Apple however does not plan to comply with the directive. இது எல்லார்கிட்டையும் போயிடுச்சு, சாம்சங் ஆப்பிள் எல்லார்கிட்டையும் கவர்மெண்ட் அனுப்பிச்சிட்டாங்க. ஆப்பிள் வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டோம், நாங்க வந்து இதுக்கு வந்து கம்ப்ளீட்டா அகேன்ஸ்டா நிற்போம். இது வந்து மொத்தமா iOS ego சிஸ்டமோட, அதாவது ஆப்பிளோட ஈகோ சிஸ்டமோட பிரைவசி, செக்யூரிட்டி அண்ட் அந்த பர்சனோட பிரைவசி எல்லாமே போயிடும். அதனால இதுக்கு ஆப்பிள் வந்து கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா இருக்குது, எங்களோட சிஸ்டம்லேயே நிறைய பிரச்சனையை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இதுக்கு அகேன்ஸ்டா இருக்கும், நாங்க வந்து டெலிகாம் மினிஸ்ட்ரி கிட்ட வந்து இதை சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் ரிப்போர்ட்டா வருது. அதுல வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காராம், ஆனா அவர் வந்து பேர் என்னன்னு சொல்லிக்க விரும்பல. ஜென்ரலா சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒருத்தர் சொன்னாரு, ஆனா தன் பேரை சொல்ல விரும்பவில்லை, அந்த மாதிரி ஆப்பிள்லேருந்து யாரோ பேசியிருக்காங்க போல. இது நிறைய மேகசின்ஸ்ல நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்ல இதையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ அப்போசிஷன் இதுக்கு வர ஆரம்பிச்ச உடனே துறையோட மினிஸ்டர் இருப்பார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து எல்லார்கிட்டையும் நாங்க கொடுக்கணும்னு தான் சொன்னோம், அந்த ஆப் அதுக்கப்புறம் வேணாம்னா அவங்க டெலீட் பண்ணிக்கலாம், நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலன்னா எந்த பெர்மிஷனையும் அது எடுக்க போறது இல்ல, இது உங்க போன்ல இருக்க போகுது, அவ்வளவுதான். ரெஜிஸ்டர் பண்றதும் பண்ணாம இருக்கிறதும் அவங்க அவங்களோட தனிப்பட்ட இஷ்டம். நீங்க வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க அந்த ஆப்பை டெலீட் பண்ணிடலாம், நாங்க யார்கிட்டயும் ஃபோர்ஸ் பண்ணலையே, நாங்க எப்போ ஃபோர்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் வந்து இப்போ நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பேக் ட்ராக் பண்ணிட்டாரு. இதெல்லாம் தான் இதுல ஓவராலா நடந்திருக்கிறது. பட் இந்த ஆப் வருமா? அட்லீஸ்ட் இந்த ஆர்டர் படி வந்து எல்லாருக்கும் இது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் அதுக்கப்புறம் போகாதுன்னுலாம் சொல்லல. ஆனா எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நாங்க சொல்லல, எல்லார்கிட்டயும் ஆப் அனுப்புன்னு தான் சொன்னோம். எல்லாரும் அவங்க பெர்மிஷனை கொடுத்து இந்த லாக் இதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்கணும்னு நாங்க சொன்னோமா? ஆப்பை கூட நிறைய பேருக்கு இது இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. இப்படி ஒரு சிஸ்டம் இந்தியால இருக்குது, செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட் பெருசா இருக்குது, நிறைய போன் திருட்டு போகுது, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணு கொண்டு வந்தா அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? அப்போசிஷன் லீடர்ஸ் காங்கிரஸ் என்ன பண்ணுது? உடனே நாங்க வந்து மக்களை வேவு பார்க்குறோம், எங்க மேல கெட்ட பேர் கொண்டு வராங்க, அவதூறு கொண்டு வராங்க. எங்கேயாவது நாங்க இதை கம்பல்சரியா எல்லாருமே நீங்க வந்து யூஸ் பண்ணணும்னு சொன்னோமா? இன்ஸ்டால் தான் பண்ண சொல்லியிருக்கோம், வேணாங்கிறவங்க வந்து டெலீட் பண்ணிக்க போறாங்க, ஏன் எங்க மேல ஒரு பழிய தூக்கி போடுறீங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் வந்து பதிலுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலா பிஜேபியோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, கவர்மெண்டோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், காங்கிரஸோட கன்சர்ன் என்ன அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது தேவைன்னு நினைக்கிறீங்களா இல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சைடு இந்தியால ஒரு பெரிய செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட் இருக்கா? இருக்குது. நானும் இந்த போன்லாம் திருட்டு போனுன்னு தெரியறதுக்கு முன்னாடி நானும் ஒரு போனை கம்மியா தராங்கன்னு சொல்லிட்டு செகண்ட் ஹேண்ட் போன் வாங்கின ஒருத்தன் தான். பட் லேட்டர் பீரியட்ல இதெல்லாம் திருட்டு போன் தெரியறப்போ என் போனும் திருட்டு போகுது. அப்போதான் தெரிஞ்சுச்சு, அந்த ஃபோன் அன்னைக்கு வாங்கியிருக்க கூடாதுன்னு. ஸோ இது நடக்குதா? நடக்குது. அதுக்கு இந்திய கவர்மெண்ட் சொல்றது ஒரு சொல்யூஷனா, சொல்யூஷன் நிறைய பேர் இதில் ஆல்ரெடி பெனிஃபிட் ஆயிருக்காங்கன்னு டேட்டா காமிக்கிறாங்க. அட் the same time இது வாங்கக்கூடிய பெர்மிஷன்ஸ் அதிகமாக இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்றாங்க. ஸோ பிஜேபியோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, காங்கிரஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. எண்ட் ஆஃப் the இது வரப்போகிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் தான், மக்கள் கிட்ட தான். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? லீடர் ஆஃப் அப்போசிஷன் பேசுறப்போன்னு சொல்லியிருந்தாரு, இதுல ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யாரையுமே கன்சல்ட் பண்ணல. ஒரு விஷயம் நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்றீங்கன்னா அதுல இன்வால்வ் ஆன எல்லார்கிட்டயும் பேசணும், நீங்க பேசல அப்படின்னு ஒரு விஷயத்தை ரைஸ் பண்ணியிருந்தாரு. மேபி நம்ம இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணிப்போமே. MG Squad இங்க 8 மில்லியன் பீப்புள் இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆப் தேவைன்னு நினைக்கிறீங்களா, தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பொலிட்டிக்கல் பயஸ் எல்லாத்தையும் ஓரமா வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் ஒரு சிட்டிசனா உங்க ஃபோனுக்கு வரக்கூடிய ஒரு ஆப்பா இது தேவைன்னு நினைக்கிறீங்களா, தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? பெனிஃபிட்டையும் சொல்லியாச்சு, நெகட்டிவையும் சொல்லியாச்சு. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க. நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோல பார்க்குறேன். அண்ட் வேற ஏதாவது டாபிக் இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்களா அதை நான் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் நாளைக்கும் சரி, ஆர் அடுத்த வருஷமும் சரி, ஆர் இனிமே சரி, எப்பவுமே நீங்க உலகத்துல நடக்கிற எல்லா விஷயத்தையும் 10 நிமிஷத்துல டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி MG Squadல சேருங்க. Love you all, take care, bye, cheers MG.